Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குது. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு மதுரை பைபாஸில் அப்பியம்பட்டி நாலு ரோடுங்க. கள்ளிமந்தயத்துக்கு முன்னாடிங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருங்க. நேஷ்னல் ஹைவேலேருந்து இந்த லேண்டுக்கு வந்து ஒரு கிலோமீட்டருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. கிழக்கும் வடக்கும் கார்னர் சைட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு இபி சர்வீஸ் இருக்குங்க. சூப்பரான பூமிங்க. நல்ல செம்மண் பூமி. இங்கே பாருங்க, அந்த கார் நிற்கிது பாருங்க, அது வரைக்கும் பார்டருங்க. இந்த சைடு இந்த தென்னங்கன்னுங்க. பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து இபி சர்வீஸ், அது வந்து கிணறுங்க. ரோடு பேஸ் உங்களுக்கு அப்படியே காமிச்சிருங்க. இதனோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் வருங்க. ஏக்கர் ஒரு கோடி ஒன்னே கால் கோடி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தி ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. ரொம்ப ரொம்ப கம்மிங்க ரேட்டு. வேறு பக்கத்தில் பூமி வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாமே ட்ரிப் போட்டிருக்காங்க. அந்த ட்ரிப் போட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து ட்ரிப் இல்லைங்க. விவசாயம் வந்து சூப்பரான மண்ணுங்க, நல்ல பூமி, நல்ல இயற்கையான ஏரியாங்க. பக்கத்தில் வந்து எல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெங்காயங்க, அந்த கண்வழி கிழங்குங்க, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, வெண்டைக்காய், எல்லா பயிருமே இந்த ஏரியாவில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பைபாஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் மூணு கோடி அந்த மாதிரி போயிட்டு இருக்குதுங்க. இது கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் வந்து கட் ரோட்டில் வரணுங்க. அரை கிலோமீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஒன்றே கால் கோடி சொல்கிறாங்க. சூப்பர் பூமிங்க, இதை மிஸ் பண்ண வேண்டாங்க. உங்களுக்கு வந்து வீடியோலேயே ரோடு காமிக்கிற பாருங்க. ரோடு பேஸ் வந்து வீடியோலேயே காமிக்கிறேங்க. அதுதான் ரோடு பேஸ். வடக்கு பார்த்த பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி வருங்க.
நம்ம லேண்டில் வந்து சைடில் வந்து ரோடு இருக்குங்க. லேண்டு முடிகிற வரைக்கும் ஃபுல்லாக நம்ம லேண்டு முடிகிற வரைக்கும் வந்து ரோடு வருங்க. நம்ம பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தத்தில் வந்து மூணு சைடு ரோடு பேஸ் வந்துடுங்க. தார் ரோடு இல்லாமல் உள்ளே போகிற லேண்டுக்கு ரோடு சைடில் ரோடு இருக்குங்க. அந்த ரோடு வந்து நம்மளுக்கு பாத்தியப்பட்ட ரோடுங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்கு மூணு சைடுமே ரோடு வந்துடும். நல்ல மண்ணுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பாருங்க, இதான் ரோடு பேஸு. நம்ம பூமிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வீடியோவிலேயே பாருங்கள். இந்த ரோடு பாருங்கள், ஆப்போசிட்டில் பாருங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா விவசாயமும் இங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான பூமிங்க, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த லேண்டு சைடில் வர ரோடு வந்து வீடியோவிலேயே காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். ரோடு பேஸ் இருக்குங்க. ஆப்போசிட் சைடு பாருங்க, ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பந்தல் போட்டு. அதுதான் சைடு ரோடுங்க. இது வந்து நம்ம லேண்டு லாஸ்ட் வரைக்கும் போகுதுங்க. சூப்பரான பூமிங்க. வீடுகள்லாம் இருக்குங்க. குடியிருப்பு பகுதி தான். இந்த லேண்டோட ப்ரைஸு ஒரு ஏக்கர் இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் மூணு ஏக்கரா இருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். சூப்பர் பூமிங்க, இதை மிஸ் பண்ண வேண்டாம். நன்றி, வணக்கம்.